நவகிரகங்களுடைய தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகிறார். நவகிரகங்கள்ல உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாக சூரியன் விளங்கி வருகிறார். இவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஒரு மாத காலத்தை எடுத்துக்கொள்கிறார். நவகிரகங்களின் செயல்பாடுகளுக்கும் இவர்தான் ஒருமித்த காரணமா இருந்து வருகிறார். சூரிய பகவானுடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதா பார்க்கப்படுது. இந்த வகையில சூரிய பகவான் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானின் சொந்தமான ராசியான மிதுன ராசிக்குள்ளால நுழைந்தார். சூரியன் மற்றும் புதன் இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்களா திகழ்ந்து வருகிறார்கள். மிதுன ராசியில சூரியன் நுழைந்துள்ள செயல்பாடு எல்லா ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் சூரியன் மற்றும் புதன் நண்பர்கள் என்கிற காரணத்தால ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையா அனுபவிப்பாங்க. அப்படி மிதுன ராசிக்காரங்க உங்க ராசியில முதல் வீட்டுல சூரியன் பயணம் செய்து வருகிறார். இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை மிக அதிக அளவில் அதிகரிக்கும். பிறரிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் ரீதியா உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து அதிக அளவு முன்னேற்றம் இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூட அதிக வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால உங்களுக்கு ஏராளமான உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால இதுவரைக்கும் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வரும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. உயர் அலுவலர்களால உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களும் உங்களுக்கு மிகவும் சாதகமா செயல்படுவாங்க. அதுக்கப்புறமா சிம்ம ராசி. உங்க ராசிக்கு பதினோராவது வீட்டுல சூரியன் பயணம் செய்து வருகிறார். இதனால உங்களுக்கு வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. பண வரவுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைய தொடங்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வரும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதிகமான தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக முன்னேற்றத்தையும் கொடுத்து கொண்டு வரும். குழந்தைகளால நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அதுக்கப்புறமா கன்னிராசி. கன்னிராசியில பத்தாவது வீட்டுல சூரியன் பயணம் செய்து வருகிறார். இதனால உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் வேலை மற்றும் வியாபாரத்துல ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாம் குறைந்து நல்ல முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். புதிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமா முடிவடையும். பண விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிக அளவுல பணம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அலுவலர்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமா செயல்படுவாங்க. இதனால வேலை செய்யும் இடம் மிகவும் சந்தோஷமா இனி உங்களுக்கு இருக்கும். நீங்க விரும்பிய இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். இதனால அதிக அளவு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க.